Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான டெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் தம்பி கிட்ட கேட்டேன், நீங்க எல்லாம் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலேயும் அவரை வற்புறுத்தி இந்த வீட்டை விட்டு போறது எனக்கு சரின்னு படலமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த தம்பி நிஜமாவே ரொம்ப நல்ல தம்பியா இருக்காரு. சந்தானம் செஞ்ச புண்ணியமா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வந்திருக்க மூணு மாப்பிள்ளைங்குமே அவ்வளோ தங்கமா இருக்காங்க நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே கங்கா, எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க பாட்டின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி, நானும் உன்னுடைய அம்மாவும் வந்து பேசிட்டு இருந்தோம், நீங்க சின்னஞ்சிரிச்சு உங்களுக்குன்னு ஒரு தனியா பிரைவசியா ஒரு கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம்னு சொல்றாங்க. உடனே கங்கா வந்து யார் கேட்டாங்க, முதல்ல நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறதுன்னு பார்க்கணும், அதை விட்டுட்டு ரூம் இல்லை அது இல்லை இதெல்லாம் தேவையானலாம் சொல்லிட்டு கங்கா கோவப்பட, இல்லை விஜய் தம்பி அப்படிதான் சொல்லிட்டாரு, ஆனா உங்ககிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவரே ரூம் கட்டி கொடுக்குற நல்லா சொன்னாங்க நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா கட்டி கொடுக்கட்டும், இதுல போயிட்டு என்ன இருக்கு, என் தங்கச்சி விட்டுட்டெல்லாம் என்னாலெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. உடனே சாரதா, என்னடி நீயா உன்னால வந்து நீயா இப்படி பேசுறது, அதை என்னால ஏத்துக்கவே முடியல, முதல்லலாம் அப்படி பேசுவ, அப்ப வேற கங்கா, இப்ப இருக்க வேற கங்கா. ஆமா அப்ப வந்து நான் காவேரியை வந்து ரொம்பவே கோபப்பட்டேன், காவேரியை கண்டபடி திட்டினேன், ஆனா காவேரியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு இப்ப நான் அவளுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன், என்ன ஆனாலும் சரி காவேரி விட்டெல்லாம் என்னாலையும் வர முடியாதுன்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. இதை கேட்டு சாரதாவும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.